எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராகிறதுக்கும் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கும் அன்புமணியை தூக்கிட்டார். அன்புமணியை தூக்கலைன்னா, அந்த கூட்டணியில் கொண்டு வரலைன்னா அது எடப்பாடிக்குள்ளேயே 10.5 வச்சு சௌமியா அன்புமணியோ சேலஞ்ச் பண்ணால் இவருக்கு சிக்கலாயிரும். இவருக்கு எடப்பாடியில் எம்எல்ஏ ஆகணும், எதிர்கட்சி தலைவர் ஆகணும். இந்த ரெண்டுக்கும் இந்த பெல்ட் அவர் கை கொடுக்கும். அன்புமணி அவர் கையில் எடுத்துட்டார். அன்புமணியும் கூட்டணி ஆட்சி 4 மந்திரி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு எடப்பாடிங்கிறதுல அவரும் போயிட்டார். காரணம், அவர் நாம சொன்ன மாதிரி ராமதாஸ் கையில் எடுத்துட்டு அன்புமணியை திராட்டில் விட்டுட்டாருன்னா சிக்கலுங்கிறதுல அன்புமணி ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் அவர் வந்து அன்புமணியை கண்டு அச்சப்பட்டார். நாம சொன்ன மாதிரி எடப்பாடியிலே சமநீதி சூறையாடலுக்கு எதிராக வன்னியர் எழுச்சியை அன்புமணி நடத்தி காட்டிட்டாருன்னா சிக்கலுங்கிறதுனால அவர் வந்து அன்புமணியை சேர்த்துக்கிட்டார். இப்போ விக்கிரவாண்டியில் ரெண்டாவது வந்த ஒரு இயக்கம் இவரை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே வராத விஜய் இந்த 60 தொகுதிக்குள்ளே போலரைசேஷனில் என்ன பண்ணுவார், யார் கேண்டிடேட்டாக வருவார், என்ன சொல்லி இஷ்யூ நிற்பார்?